என் அன்பான செல்ல பிள்ளைகளே, என் பிள்ளைகள் காலை வேளையில் என்னிடம் ஜெபம் செய்யுங்கள். எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் அவற்றை இன்றே நான் ராஜ மேன்மையாக்கி என் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை அருளுவேன். என் பிள்ளைகளுக்கு எல்லா காரியங்களிலும் போராட்டங்களும் சிக்கல்களும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. எந்த புது புது ஆசைகள் என் பிள்ளைகள் மனதில் வருகிறதோ கூடவே பிரச்சனைகளும் சோதனைகளும் சாபங்களும் வந்து கொண்டே இருக்கின்றன. இந்த உலகத்தில் எல்லா மனிதனுக்கும் முன்னேற வேண்டும் என்று ஆசை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதில் அநேகர் தோற்றுப்போவது போல்தான் இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்வில் சிக்கல், சிரமம், போராட்டம், கண்ணீர், கவலை என்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவற்றிலிருந்து மீண்டு வருகிறவர்களும் என் சமூகத்தில் காத்திருந்து ஜெபம் செய்கிற மனிதர்கள் அழிந்து போவதில்லை. ஆனால் எனக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் எத்தனை போராட்டங்கள் இருப்பினும் அசைக்கப்படாமல் இருக்கலாம். என்னையே புகலிடமாய், தஞ்சமாய், கேடயமாய் நினைக்கிற மனிதர்களுக்கு போராட்டம் என்பது அவர்களுக்கு இல்லை. தேவ பிள்ளைகள் தோற்று போனதாய் சரித்திரமில்லை. போராட்டம் வரலாம், ஆனால் என் பிள்ளைகள் தோற்றுப் போவதில்லை. என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் போராட்டம் எல்லா வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கின்றன. நீங்கள் முற்றிலும் ஜெபம் செய்து ஜெயம் கொண்டவர்களாக இருக்கிறீர்கள். சவால்கள், போராட்டங்கள் என் பிள்ளைகள் வாழ்வில் வருகின்றன. ஆனால் நான் என் பிள்ளைகளை கடந்து போகும்போது தோல்வி என்பது இல்லை. தாவீது ஒரு அற்புத மனிதன். கோலியாத் என்பவர் பல கொடுமைகளை செய்து கொண்டு இருந்தான். அவனை ஒடுக்குவதற்காக நான் தாவீதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தேன். தாவீது அவனை ஒடுக்கி வெற்றி கண்டான். அதேபோல் இப்படித்தான் என் பிள்ளைகள் ஒவ்வொரு சோதனைகளையும் வெற்றியாக்கிக் கொள்ள வேண்டும். என் பிள்ளைகளுக்கு வரும் சவால்கள், போராட்டங்கள், துன்பம், துயரம் எல்லாம் வெற்றிக்கான படிகள். என் பிள்ளைகளுக்கு வரும் போராட்டங்களில் எல்லாம் என் பிள்ளைகளை வெற்றி சிறக்க செய்வதற்காகத்தான் என் பிள்ளைகளுக்கு சிக்கல்கள் வருகின்றன. என் பிள்ளைகளின் வெற்றியை கொண்டு வருவதற்காகத்தான் என்பதை மறக்க வேண்டாம். நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்கள், சிக்கல்கள் போன்ற போராட்டங்கள் எல்லாம் என் பிள்ளைகளுக்காக வெற்றி வீரனாக ஜெயம் கொள்கிறவராக மாற்றுவதற்காக தான் என் பிள்ளைகளுக்கு பிரச்சனைகள் வருகின்றன. எது நடந்தாலும் நன்மைக்கு ஏதுவாகத்தான் நடக்கிறது. எனவே என் பிள்ளைகள் எத்தனை போராட்டம் வந்தாலும் அசைக்கப்படாமல் இருக்க வேண்டும். எத்தனை சோதனைகள் வந்தாலும் சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும். நம்புங்கள், எந்த சூழ்நிலையிலும் உங்கள் திராணிக்கு மேலாக சோதனைகளையும் கஷ்டங்களையும் நான் என் பிள்ளைகளுக்கு கொடுப்பதில்லை. உலகத்தாருக்கு வருகிற சோதனைகள், சவால்கள் தான் என் பிள்ளைகளுக்கு வருகின்றன. அவற்றிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் போக்கையை நான் என் பிள்ளைகளுக்கு கொடுப்பேன். கடன்கள், பிரச்சனைகள், சவால்கள், சாபங்கள் இவற்றிலிருந்து தப்பிச் செல்லும் போக்கையும் இந்த அற்புதத்தின் தெய்வம் நான் என் பிள்ளைகளுக்கு கொடுக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் எத்தனை போராட்டத்திலும் பயப்படாதீர்கள். நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. நானே உங்களுக்கு முன்பாக போய்க் கொண்டிருக்கிறேன். நானே என் பிள்ளைகள் வாழ்வில் வரும் தடைகளை நீக்கி போடுபவர். நீங்கள் ஜெயம் கொள்ளுகிற பாதையில் வரும் தடைகளை நீக்கி போடுபவரும் நான் தான்.
என் பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையிலும் எந்தெந்த சிக்கல்களிலும் மீண்டு வருகிற சிராக்கியத்தை பெற்றவர்கள். என் தேவனே, நீங்களே எல்லா சூழ்நிலையிலும் என்னோடு இருக்கிறவர் என்பதை நம்புங்கள். நீங்கள் தோற்றுப் போவதில்லை. எந்த சவால்களிலும், எந்த போராட்டங்களிலும், எந்த பிரச்சனைகளிலும் என்னையே என் பிள்ளைகள் உங்களுக்கு முன்பாக நிறுத்துங்கள். நீங்கள் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. நானே எப்பொழுதும் என் பிள்ளைகளுக்கு முன்பாக போகிறேன். என் என் பிள்ளைகளின் பிரச்சனைகளுக்கு முன்பாக நானே செல்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் எத்தனை சவால்களையும் சந்தித்துக் கொண்டு இருந்தாலும் சரி, நானே என் பிள்ளைகளுக்கு முன்பாக போகிறேன். என் பிள்ளைகள் கூடவே நான் இருக்கிறேன். என் பிள்ளைகள் ஏன் பயப்படுகிறீர்கள்? நான் உங்களுக்கு சொன்னது நிறைவேற்றும் அளவும் நான் என் பிள்ளைகளை விட்டு விலகுவதும் இல்லை. என் பிள்ளைகளை நான் கைவிடுவதும் இல்லை. என் பிள்ளைகளை தேற்றுகிற தேற்றரவாளனாக இருக்கிறேன். நானே உங்களை கைவிட மாட்டேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். என் பிள்ளைகள் பயப்பட வேண்டாம். இந்த போராட்ட காலங்களில், இத்தனை சோதனை காலங்களிலும் முழுமையாக நம்புங்கள். நான் உங்களை கடந்து போகும்போது தடைகளை எல்லாம் நீக்கி போடுகிறேன். என் பிள்ளைகளுக்கு முன்பாக இதை நான் செய்கிறேன். உங்கள் ராஜா உங்களுக்கு முன்பாக போவேன். தடைகளை நீக்கி போடுபவர் உங்களுக்கு முன்னிலையில் நான் நடந்து போகும்போது உங்கள் குடும்பத்தை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் தொழிலை, உங்கள் வருமானத்தை, உங்கள் முன்னேற்றத்தை அசைப்பதற்கு எவனாலும் வர முடியாது. எந்த சத்துருவாலும் முடியாது. நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும். எந்த சோதனைகளும், எந்த வேதனைகளும், எந்த கட்டுக்களும் என் பிள்ளைகளை சூழ்ந்து கொண்டாலும் உங்களுக்கென்று உள்ள வான தூதர்கள் உங்களை மீட்டெடுக்க வருவார்கள். எபேசியர் முப்பத்து மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில், கர்த்தருக்கு தேவனிடத்தில் என் பிள்ளைகளுக்கு சேருகிற சிராக்கியம் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உண்டாகி இருக்கும். உதவி வரும் கன்மலையை நோக்கி பார்த்திருங்கள். உங்களுக்கு எந்த சோதனை போராட்டங்களில் இருந்தும் கர்த்தருடைய பழமே உங்களுக்கு பலத்த துருகமாயும் இருக்கின்றன. எத்தனை கடனும் வியாதிகளும் கஷ்டத்திலும் துயரத்திலும் இருந்து ஓடி வந்து என் பிள்ளைகள் என்னோடு வந்து தஞ்சம் புகுந்து கொள்வீர்கள். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் என் பிள்ளைகளை எதுவும் சேதப்படுத்த முடியாது. என்னுடைய நாமத்தினாலே என் பிள்ளைகளை எல்லா சிக்கல்களில் இருந்து மீட்டுக் கொள்வேன். தாவீது சொன்னது போலவே தேவனே என்னோடு இருக்கிறீர் என்று என் பிள்ளைகள் சொல்லுங்கள். உங்கள் கணவனால் வந்த பிரச்சனை, உங்கள் பிள்ளைகள் திருமணத்தில் வந்த பிரச்சனை, மனைவியினால் வந்த பிரச்சனை, தொழிலில் வந்த பிரச்சனை, பில்லி சூனியம் ஏவல்களில் வந்த பிரச்சனை, வாழவே கூடாது என்று சதி செய்பவர்கள் அவர்களிடமிருந்து வந்த பிரச்சனை, கடனில் வந்த பிரச்சனை, மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் என் கோலும் தடியும் என் பிள்ளைகளை தேற்றும். ஒரு நாளும் என் பிள்ளைகள் அசைக்கப்படுவதில்லை. சர்வ வல்லமை உள்ள தேவன் உங்களோடு இருக்கும்போது நீங்கள் மரண பள்ளத்தாக்கில் நடந்தாலும் என் பிள்ளைகள் அசைக்கப்படுவதில்லை. என் பிள்ளைகளை சுற்றி சத்துருக்கள் சூழ்ந்து கொண்டாலும் என் கோலம் தடியும் என் பிள்ளைகளை தேற்றும். எந்த சூழ்நிலையிலும் உங்கள் குடும்பங்களோ உங்கள் பிள்ளைகளோ அசைக்கப்படுவதில்லை.
நீங்கள் பேறு பெற்றவர்களாய் வாழ்வீர்கள். நான் உங்களை ஆசீர்வதிப்பேன், மேன்மைப்படுத்துவேன். உங்கள் குடும்பம் எந்த சூழ்நிலையிலும் ஜெயம் எடுக்கும் பிள்ளைகளாக இருப்பீர்கள். மேன்மேலும் எங்கும் எப்பொழுதும் ஜெயம் எடுக்கிற பிள்ளைகளாக இருப்பீர்கள். என் அன்பு பிள்ளைகளே, ஊக்கமாய் ஜெபியுங்கள். எத்தனையோ போராட்டங்கள், சூது சதிகளுக்கு முன்பாக என் பிள்ளைகள் நின்று கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு விரோதமாக பொங்கி எழுகிற உங்களுக்கு எதிரான பிரச்சனைகள் இருக்கின்றன. உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் விரோதமாய் சதி செய்பவர்கள், உங்களை அனாதை போல் பார்க்கிறவர்களும் இருக்கிறார்கள். இவர்கள் முன் என் பிள்ளைகள் ராஜ மேன்மையாக உயர்த்துவேன். கண்ணீரின் பள்ளத்தாக்கில் நீங்கள் நின்று கொண்டிருந்தாலும் என் பிள்ளைகளை ராஜ மேன்மையாக நான் உயர்த்துவேன். எங்கள் வாழ்வில் பிள்ளைகள் வாழ்வில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் குதூகலமும் கொண்டாட்டமும் உங்கள் வாழ்வில் எப்போதும் நடக்கும் என்று என் பிள்ளைகள் கண்ணீரோடு கேட்கிறீர்கள். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளும் இருக்கிறீர்கள். இத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியில் நீங்கள் ஜெபியுங்கள். நானே உங்களை கடந்து போய் கோணலானவைகளை எல்லாம் செம்மையாக்குவேன். நானே என் பிள்ளைகளை வழி நடத்துவேன். உங்கள் பிள்ளைகளையும் உங்களையும் என் கரத்தில் ஒப்புக் கொடுங்கள். உங்கள் தடைகளை எல்லாம் மாற்றி போடுகிற தேவன் நான் இருக்கும் பொழுது என் பிள்ளைகள் ஏன் பயப்படுகிறீர்கள்? இஸ்ரவேலின் தேவன் நானாய் இருக்கிறேன். நான் பார்த்துக் கொள்வேன். என் சமூகத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு முன்பாக கடந்து சென்று என் பிள்ளைகளுக்கு இருக்கும் தடைகளை நீக்கி போடுவேன். உங்கள் காரியங்களுக்கு முன்பாக கடந்து சென்று நானே தடைகளை நீக்கி போடுவேன். நானே அற்புதங்களின் தெய்வமாக இருக்கிறேன். நானே என் பிள்ளைகளை கடந்து போவேன். ராஜ மேன்மைகளுக்குள் என் பிள்ளைகளை கடந்து போக செய்வேன். என் அன்புக்குரிய பிள்ளைகளே, நீங்கள் எனக்கு மட்டும்தான் இவ்வளவு துன்பம் தடைகள் என்று என் பிள்ளைகள் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு வரும் துன்பங்களில்தான் உங்களுக்கான ஆசீர்வாதம் இருக்கிறது. உங்கள் கஷ்டத்தில் நான் உங்களோடு தான் இருக்கிறேன். இனி என் பிள்ளைகள் வாழ்வில் கண்ணீர் என்பதே இல்லை. வேத வசனங்களை தியானித்து ஸ்தோத்திரத்தோடு ஜெபம் செய்யுங்கள். உங்கள் தடைகள் துன்பம் நீங்கும்.